பாரசீக கோட்டையை அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்த இடமும் ஷாம் தேசம்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, 8000த்திற்கும் அதிகமான சஹாபா பெருமக்கள் அங்குதான் அடங்கியிருக்கிறார்கள். உலகிலேயே பல இடங்களில் குழப்பங்கள் ஏற்படும் பொழுது ஈமான் அதிகமாக அதிகரிக்கப்படக்கூடிய இடமும் ஷாம் தேசம்தான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷாம் இவ்வளவு சிறப்புள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் பெருமானார் பேசினார்கள், கியாமத்து நாள் வரை ஈமானுக்காக கடும் போராட்டங்கள் நடக்கப்படக்கூடிய ஒரே இடம் ஷாம் தேசம் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, போராட்ட குழுக்களை ஆதரித்தவர்கள் அதுவே ஷாமின் குழுவிலே தான் இருக்கிறார்கள் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பாரசீகர்களையும் விரட்டி அடித்த இடமும் ஷாம் தேசம்தான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுவார்கள். மல்ஹமா என்ற மிகப்பெரிய யுத்தம் நடந்த இடமும் ஷாம் தேசத்தில் தான் நடந்தது. ரோமர்களுக்காக வேண்டி, ரோமர்களுக்கு இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து சங்கு ஊதக்கூடிய இடமும் அந்த இடம்தான். ஷாம் தேசத்தில் வந்துதான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரோமர்களுக்காக வேண்டி அவர்கள் சங்கு ஊதுவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யூதர்கள் பார்த்து இடங்கள் எல்லாம் அவர்களை வெட்டப்பட வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இடமும் ஷாம் தேசம்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு திரும்பவும் இறங்கக்கூடிய இடம் ஷாம் தேசம்தான். தஜ்ஜால் வெட்டப்படக்கூடிய இடமும் ஷாம் தேசம்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஹஷர் மைதானம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, மறுமை நாளின் பூமி என்று சொல்லுகிறோம் அல்லவா, சூரியன் பனைமரத்தளவு வந்து நின்றுவிடும். பூமி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று பூமியினுடைய அனல்கள் தாங்காமல், வனத்தினுடைய அனல்களும் தாங்காமல் மனிதனுடைய மூளைகள் எல்லாம் உருகி வரக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னார்கள் அல்லவா, மஹஷர் மைதானம் என்று. அந்த பூமியும் ஷாம் தேசம் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நிறைய சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஷாம் தேசத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் மிக தெளிவாக ஊடகங்கள் வழியாக நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். தினம் தினமாக நிறைய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு மிகவும் முக்கியமாக ஈரானும் இஸ்ரேலும் யுத்த களத்திலே இறங்கி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.